பல நாட்களாக சாரி பல வருடங்களாகவே கால்நடை பராமரிப்பு உதவியாளர் பணிக்கான அப்டேட் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக ஒரு சூப்பர் அப்டேட் வந்து வந்திருக்குங்க. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா INTERVIEW START பண்ணிட்டாங்க. சரிங்க, எந்த மாவட்டத்துக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் அதோட எதிர்பார்ப்பீங்க. ஸோ அந்த டீட்டெயிலை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ அந்த திண்டுக்கல் மாவட்டத்துக்கு தாங்க இப்போ அது கால் டிக்கெட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். அது ஆளறி சான்றிதழ் கீழ்கண்ட ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும். அது ஐடி ப்ரூஃப், அசல் ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, பாஸ்போர்ட் புத்தகம், அஞ்சலக கணக்கு புத்தகம், ஓட்டுநர் உரிமம், இலகு ரகம் கனரகம், புகைப்படத்துடன் கூடிய வங்கி கணக்கு புத்தகம். ஸோ இது ஐடி ப்ரூஃபுக்கு ஏதாவது எது ஒன்று கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. முன்னுரிமை சான்றிதழ் உட்பட தகுதியான அனைத்து அசல் சான்றிதழுடன் அசல் மற்றும் ஒரு நகல் ஆஜராக வேண்டும். வித் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் ப்ளஸ் ஒரு ஜெராக்ஸ் காப்பி. ஸோ நீங்கள் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலும் ஒரு செட் ஜெராக்ஸ் காப்பி கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. சாதி சான்று, பத்தாம் வகுப்பு கல்வி சான்று அல்லது உயர்கல்வி பெற்றிருப்பின் அதன் சான்றும் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நேர்காணலுக்கு வந்து பயண கட்டணம் எதுவும் வழங்கப்பட மாட்டாது. நேர்காணலுக்கு உரிய நாளில் உரிய நேரத்தில் ஆஜராக வேண்டும். உரிய நாளில் வராதவர்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். இந்த கடிதம் நேர்காணலுக்கான அழைப்பு அழைப்பு மட்டுமே, வேலைக்கான உத்தரவாத கடிதம் இல்லை. எந்தவித சிற சிபாரிசு கடிதமும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மீறு மீறுபவர்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். தங்கள் உடைமைகளை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கைபேசி அனுமதி இல்லை. நேர்காணலுக்கு அழைப்பு கடிதம் ஒரு நபர் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். சைக்கிள் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். கால்நடைகளை கையாள தெரிந்திருக்க வேண்டும். திண்டுக்கல் மாவட்டத்தில் வசிப்பதற்கான அசல் சான்றிதழ் ஆஜராக வேண்டும். சரிங்களா? புகைப்படம் ரெண்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாவட்டத்துக்கு எப்போங்க வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப வருடங்களுக்கு அப்புறமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் INTERVIEW பண்ணாத மாவட்டங்களுக்கு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ முதற்கட்டமாக வந்து திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கால்நடை பராமரிப்பு உதவியாளருக்கான பணிக்கான இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்து வந்திருக்கு, வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இதே போல் விட்டு போன மற்ற மாவட்டங்களுக்கு வெகு விரைவிலே வர்றதுக்கு நிறையாவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பர்ஃபெக்டாக போகிற மாதிரி இருக்குங்க. அதே போல் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. முன்னுரிமை சான்றிதழ், பிஎஸ்டிஎம்மு, கலப்பு திருமணம், முன்னாள் இராணுவ வீரர், முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் அரசு பள்ளியில் தமிழ் மொழியில் படித்தவருக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க, அது இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதில் முன்னுரிமை ஏதாவது உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது, அதையும் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். சைக்கிள் ஓட்டி நல்லா காட்டுற மாதிரி இருக்கும். அதே போல் மாடை பிடிச்சி கட்டுற மாதிரி இருக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சில இன்டர்வியூவில் பேசிக் கொஸ்டின்ஸ்லாம் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தயாராகிக்கொள்ளுங்க. மற்ற மாவட்டங்களுக்கு வெகு விரைவிலே வந்து கால்நடை பராமரிப்புதலுக்கான அழைப்பு கடிதம் வரலாம். ஸோ இதுலேருந்து இன்னொரு கேள்வி கேட்பீங்க, சார் இதே டிபார்ட்மெண்ட்டில் livestock inspector grade two அப்டேட் என்னாச்சுன்னு கேட்பீங்க. ஸோ அதற்கான அப்டேட்டுமே வெளியே வர வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி, அது மேலே எலெக்ஷன் சொல்கிறாங்க, அதுக்கு முன்னாடியே அதுக்கான தகவல், எக்ஸாமுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு நம்பப்படுது. ஸோ இதே போல் தகவலுக்கு, காணொலிகளுக்கு தொடர்ந்து நமது சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். இந்த தகவல் வந்து உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துகிற அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.